அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் அவர்களுக்கு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதுல என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன என்பதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குடும்பத் தலைவிகள் அனைவரும் பயன்பெறும் வகையில் முக்கியமான அறிவிப்புகளை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டுக்கான பட்ஜெட்டை அமைச்சர் தங்கம் தென்னரசு நேற்று வெளியிட்டார். இந்த பட்ஜெட்டில் பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் வகையில் பல முக்கிய அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி பெண்களின் பொருளாதார மேம்பாடு, பாதுகாப்பு, கல்வி மற்றும் சமூக நலனை மையமாக கொண்டு வடிவமைக்கப்பட்டுள்ளன. சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறைக்கு ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க எழுபத்தி ஐந்து கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக பெற்றோரை இழந்த சுமார் ஐம்பதாயிரம் குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது வரை மாதம் இரண்டாயிரம் வழங்கப்படும் என்ற பட்ஜெட்டில் அமைச்சர் தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். பெண்களுக்கான முக்கிய திட்டங்கள். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். தற்போது ஒரு கோடியே பதினைந்து லட்சம் பெண்கள் மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை பெறுகின்றனர். இதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு பதிமூணாயிரத்தி எண்ணூத்தி ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதுவரை பயன்பெறாத தகுதியுள்ள பெண்களும் புதிதாக விண்ணப்பிக்க வாய்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மகளிர் சுய உதவி குழு. வரும் ஆண்டில் தமிழகத்தில் பத்தாயிரம் புதிய மகளிர் சுய உதவி குழுக்கள் அமைக்கப்படும். மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு முப்பத்தேழாயிரம் கோடி கடன் வழங்கப்படும். விடியல் பயண திட்டம். பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து பயண திட்டத்திற்கு மூவாயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் மானியமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் பெண்களின் பேருந்து பயணம் நாற்பது சதவீதத்தில் இருந்து அறுபத்தைந்து சதவீதமாக உயர்ந்துள்ளது. சராசரியாக ஒரு பெண் மாதம் எண்ணூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சேமிக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோழி மற்றும் மாணவிகள் விடுதிகள். ரூபாய் எழுபத்தி ஏழு கோடியிலும் மேலும் பத்து இடங்களில் எண்ணூறு பணிபுரியும் பெண்கள் பயனடையும் வகையில் தோழி விடுதிகள் அமைக்கப்படும். சென்னை, கோவை, மதுரையில் தலா ஆயிரம் மாணவிகள் பயன்பெறும் வகையில் மாணவிகள் விடுதிகள் ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஐந்து கோடியில் கட்டி தரப்படும். பெண்கள் பாதுகாப்பு திட்டம். நகர்ப்புறங்களில் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய முக அடையாளம் காணல் மற்றும் தானியங்கி பதிவு எண் அடையாள அமைப்புகளுடன் கூடிய உயர் தொழில்நுட்ப திட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. கோவை, திருச்சி, மதுரை, தாம்பரம், ஆவடியில் பெண்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படும். சொத்து பதிவில் சலுகை. ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பெண்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யும் போது ஒரு சதவீதம் பதிவு கட்டணம் குறைக்கப்படும். இது பத்து லட்சம் ரூபாய் வரை மதிப்புள்ள சொத்துக்களுக்கு பொருந்தும். பெண்கள் பெயரில் பத்திரப்பதிவு செய்தால் ஒரு சதவீதம் கட்டண சலுகை வழங்கப்படும் என தங்கம் தென்னரசு அறிவித்துள்ளார். தொழில் முனைவோர் திட்டம். ரூபாய் இருநூத்தி இருபத்தி ஐந்து கோடியில் ஒரு லட்சம் மகளிரை தொழில் முனைவோர்களாக உருவாக்கும் திட்டம் செயல்படுத்தப்படும். நூத்தி ஐம்பது வகையான அரசு சேவைகளை இணைய வழியில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். பெற்றோர் இழந்த குழந்தைகளுக்கு உதவி. பெற்றோர் இருவரையும் இழந்த குழந்தைகளுக்கு பதினெட்டு வயது வரை மாதம் இரண்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும். இதற்கு ஐம்பதாயிரம் குழந்தைகள் பயன்பெறுவர் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.